தென்னாடு மக்கள் கட்சியின் நலத்திட்ட வழங்கும் விழா மற்றும் எங்களுடைய சிவகங்கை சீமையின் வீர பேரரசி வேலு நாச்சியாரின் வீர வணக்க நாள் விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவகங்கை சீமை ஒரு சிவந்த மண். இழந்த சிவகங்கை சீமையை எட்டு ஆண்டுகள் கழித்து மாமன்னர்கள், மா மா தளபதிகள், மா வீரர்கள் மருதுபாண்டியர்கள் துணையோடு மீட்ட எங்கள் சிவகங்கை சீமையின் வீர பேரரசி வேலு நாச்சியாருடைய வம்சங்கள் என்று நாங்கள் பெருமை கொள்கின்றோம். சிவகங்கை சீமையை இழந்த பிறகு எங்கள் வேலு நாச்சியார் அவர்கள் விருப்பாட்சி கோட்டையிலே எங்க மாமாக்கெல்லாம் சொன்னாங்க, கைதரையா கைதரலியுடைய துணையோடு உருது மொழியில் பேசியதால் எங்கள் மாமா எங்கள் எங்கள் ஐயா ஹைதர் அலி அவர்கள் ஐயாயிரம் படைகளை அனுப்பினார்கள். எங்கள் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களுக்கு பத்து மொழிகள் தெரியும், பத்து மொழிகள் தெரியும். அங்கே இருந்து ஐயாயிரம் படைகளுடன் வந்து கோச்சடையில் ஆரம்பித்த போர், அதன் பிறகு சிலைமான், திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, லாடனந்தல், ராஜகம்பீரம், மானாமதுரை இப்படி வந்து இழந்த சிவகங்கை சீமையை மீட்ட எங்களுடைய வீர பேரரசி வேலு நாச்சியார் பிறந்த சிவகங்கை மண்ணில் நான் பிறந்தவன் என்று நான் பெருமை கொள்கின்றேன். மருது வம்சம் என்று நான் பெருமை கொள்கின்றேன். வாழ்க்கை வேலி வம்சம் என்று நான் பெருமை கொள்கின்றேன். அன்று சிவகங்கை சீமையில் மாமன்னர் மருது பாண்டியர்களும் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களை தூக்கிலிடப் போகிறோம் என்று அறிந்தவுடன் அந்த பதுங்கு குழியில் விழுந்து உயிரை விட்ட வாழ்க்கை வேலி அம்பலம் அவர்களும் எங்களுடைய சிவகங்கை சீமையின் வீர பேரரசையின் உண்மையான விசுவாசிகளாக இருந்தார்கள். முக்குலத்தோருக்கு ஒற்றுமையாக எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார்கள். அதே ஒற்றுமை மீண்டும் திகழ வேண்டும். மரப்படை, களப்படை, அகப்படை தமிழ்நாட்டில் எங்கே பிரச்சனை நடந்தாலும் ஒன்று சேர்ந்து திருப்பி அடிக்க வேண்டும். இழந்து போன பாண்டியர் வரலாற்றை மீட்க வேண்டும், சேரர் வரலாற்றை மீட்க வேண்டும், சோழர் வரலாற்றை மீட்க வேண்டும். இந்த முப்படைகளும் சேர்ந்து இந்த முக்குளத்தை காக்க வேண்டும். அதற்கு நேதாஜி இளைஞர் சங்கம் இந்த முக்குளத்தை தேவர் மக்களுக்கு என்றும் அரணாக பாதுகாப்பாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவுக்கு வந்த அனைத்து தலைவர்களும் பேரை சொல்ல எனக்கு நேரம் பத்தவில்லை. ஆகவே அனைவரும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் அனைவரையும் என் இதயத்தில் வைத்திருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
நேதாஜி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் பசும்பொன் முத்து அண்ணன் அவர்களுக்கு தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் சரவணன் அம்பலம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பித்துள்ளார்.
நேதாஜி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் முத்து அண்ணன் அவர்களுக்கு தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் சரவணன் அம்பலம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பித்துள்ளார் சிறப்பித்துள்ளார்.